இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
பதினஞ்சு இருபது வருஷம் நான் சம்பாரிச்சது எல்லாமே இப்படி ஒன்றும் இல்லாமல் நான் நிற்கிறேன். என் பொண்ணுக்காக நான் எந்த ஒரு கல்யாணம் எதுவும் பண்ணிக்கல.
கணவர் வேணாம், சொத்து மட்டும் வேணும். சப்ளையருடன் ஏற்பட்ட தகாத பழக்கம், நடு ரோட்டில் விழுந்த அரிவாள் வெட்டு. நாம் தமிழர் கட்சி பெண் நிர்வாகியின் அந்தரங்கம், தடதடக்கும் தஞ்சை.
ரெண்டாவது, நான் தானமாக கொடுத்த வீடு எனக்கு வேணும். என்னுடைய பொண்ணு நல்லா இருக்கணும். பொண்ணுக்காக தான் ஓடி சம்பாரித்தேன்.
தஞ்சை மாவட்டம் திருவிடை மருதூர் தாலுகாவில் அமைந்துள்ளது தேப்பெருமாநல்லூர் கிராமம். இந்த பகுதியைச் சேர்ந்தவர்கள் அரி பாரதிதாஸ், இந்திரா தம்பதி. இவர்களுக்கு ரோகேஷ் என்ற மகன் உள்ளார். நாற்பத்தி மூன்று வயதான இவர் சிங்கப்பூரில் கணினி பொறியாளராக வேலை செய்து வந்திருக்கிறார். இதனிடையே ரோகேஷிற்கு திருமண வயது நெருங்கிய நிலையில் அவருக்கு வரன் பார்க்கப்பட்டு வந்தது. அதன்படி ரோகேஷிற்கும் கும்பகோணம் பழைய அரண்மனை தெருவைச் சேர்ந்த ராஜன் நிர்மலா தம்பதியினரின் இளைய மகள் திவ்யாவிற்கும் கடந்த இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டில் திருமணம் நடந்துள்ளது. இவர்களுக்கு ஆறு வயதில் ஒரு மகள் உள்ளார். அதே நேரம் நாம் தமிழர் கட்சியில் அங்கம் வகிக்கும் திவ்யா குடந்தை மாநகராட்சி தேர்தலில் கவுன்சிலர் பதவிக்கு போட்டியிட்டு தோல்வி அடைந்தவர். இந்த நிலையில் கடந்த இரண்டாம் தேதி இரவு ரோகேஷ் தனது இருசக்கர வாகனத்தில் கும்பகோணம் அரசு கல்லூரி ரவுண்டானா பகுதியில் சென்று கொண்டிருந்தார். அப்போது திடீரென அங்கு வந்த கும்பல் தாங்கள் மறைத்து வைத்திருந்த அரிவாளால் ரோகேஷை சரமாரியாக வெட்டிவிட்டு அங்கிருந்து தப்பித்து சென்றனர். அந்த நேரத்தில் இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த அக்கம் பக்கத்தினர் படுகாயமடைந்த ரோகேஷை மீட்டு கும்பகோணம் அரசு தலைமை மருத்துவமனைக்கு அழைத்து சென்றனர். பின்னர் இது குறித்து தகவல் அறிந்த கும்பகோணம் கிழக்கு போலீசார் உடனடியாக மருத்துவமனைக்கு விரைந்து வந்து ரோகேஷிடம் விசாரணை மேற்கொண்டனர். அப்போது போலீசாரிடம் அவர் சொன்ன தகவல்கள் அங்கிருந்தவர்களை திடுக்கிட வைத்திருக்கிறது. ரோகேஷ் சிங்கப்பூரில் பணியாற்றி வந்த நிலையில் திவ்யா தனது கணவரை சந்திப்பதற்காக அவ்வப்போது விசிட்டிங் விசாவில் சிங்கப்பூர் சென்று வந்தார். அப்படி அவர் சென்று வரும் சமயத்தில் ரோகேஷ் சிறுக சிறுக சேமித்த சுமார் இருநூறு பவுன் நகைகளை கணவனிடம் இருந்து வாங்கி வந்துள்ளார். அதோடு ரோகேஷ் தனது வங்கி கணக்கில் இருந்து சுமார் இரண்டு கோடியே எண்பத்தி ஒரு லட்சத்தை திவ்யாவின் வங்கி கணக்கிற்கு அனுப்பியுள்ளார். அந்த பணத்தில் திவ்யா தனது மற்றும் தனது பெற்றோர் பெயரில் சொத்துக்களை வாங்கி குவித்திருக்கிறார். இது ஒருபுறம் இருக்க, திவ்யாவுக்கும் டாஸ்மாக் பாரில் சப்ளையராக பணிபுரியும் இன்னம்பூர் மேலத்தெருவைச் சேர்ந்த நந்தகுமார் என்ற இளைஞருக்கும் இடையே பழக்கம் ஏற்பட்டிருக்கிறது. இந்த பழக்கம் ஒரு கட்டத்தில் தகாத உறவாக மாறி தன்னை விட வயது குறைவான வாலிபருடன் திவ்யா நெருங்கி பழகி வந்துள்ளார். நாளடைவில் இந்த விவகாரம் கணவர் ரோகேஷிற்கு தெரிய வந்துள்ளது. இதனால் இருவருக்கும் இடையே அடிக்கடி தகராறு ஏற்பட்டு வந்த நிலையில் திவ்யா கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு விவாகரத்து கேட்டு கும்பகோணம் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கு நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ள நிலையில் திவ்யா தனது ஆண் நண்பர் நந்தகுமாரை இன்னமூர் காளியம்மன் கோவிலில் திருமணம் செய்து கொண்டார். இந்த ஜோடிக்கு கடந்த ஆறு மாதங்களுக்கு முன்பு ஒரு பெண் குழந்தை பிறந்துள்ளது. மேலும் குழந்தையின் பிறப்பு சான்றிதழில் கணவர் பெயராக நந்தகுமாரின் பெயரே குறிப்பிடப்பட்டுள்ளது. ஒரு கட்டத்தில் இந்த விவகாரம் முதல் கணவருக்கு தெரிந்துவிட்டதால் தன்னுடைய சொத்துக்களும் நகைகளும் பறிபோய் விடுமோ என்ற அச்சத்தில் கணவர் ரோகேஷிற்கு அடிக்கடி கொலை மிரட்டல் விடுத்து வந்துள்ளார். இதனிடையில் கடந்த ஜூன் பத்தாம் தேதி கும்பகோணம் அரசு கல்லூரி ரவுண்டானா பகுதியில் ஒரு ரவுடி கும்பல் ரோகேஷை தாக்கி படுகாயப்படுத்தியுள்ளது. இதுகுறித்து காவல்துறையில் புகார் அளித்தும் நடவடிக்கை இல்லை என கூறப்படுகிறது. இதன் நீட்சியாக சம்பவத்தன்று அதே கல்லூரி ரவுண்டானா பகுதியில் நந்தகுமார் உள்ளிட்ட சிலர் ரோகேஷை சரமாரியாக வெட்டியது விசாரணையில் தெரிய வந்தது. இதனிடையே தனது மகளை தன்னிடம் அனுப்ப வேண்டும், தான் திவ்யாவுக்கு கொடுத்த இரண்டு கோடியே எண்பத்தி ஒரு லட்சம் மற்றும் தன்னிடம் இருந்து மிரட்டி எழுதி வாங்கிய வீடு மற்றும் நகைகளை மீட்டுத்தர வேண்டும் என போலீசாரிடம் ரோகேஷ் வாக்குமூலம் அளித்துள்ளார். அதன் பேரில் அந்த புகாரை எடுத்துக்கொண்ட போலீசார் இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்து குற்றவாளிகளான நந்தகுமார், சிவானந்தம், அண்ணாதுரை மற்றும் மதன் ஆகிய நான்கு பேரை கைது செய்தனர். தொடர்ந்து அவர்களிடம் மேற்கொண்ட தீவிர விசாரணைக்கு பிறகு அவர்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். மேலும் இந்த கொலை முயற்சி சம்பவத்தில் திவ்யாவிற்கு தொடர்பு உள்ளதா என துப்பு துலக்கி வருகின்றனர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.